கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
இந்த நெல்லிக்காய் இந்த சைஸ் இல்லை, இந்த அளவு
அப்போ அதுதான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். என்ன இப்படி வந்து தெரிவிச்சுட்டு வந்து அதாவது பாருங்கோ, ஊர்கோழி இப்போதான் சுட சுட உரிச்சு இல்லை, இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரத்தத்தை பாருங்க, நல்ல மாட்டுச்சு,
மாட்டுறச்சியை பார்த்து தான் பண்ணி நல்லா கிடந்து கொஞ்சம் காடு முடியாக இருக்கு.
நல்ல வடியாக இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான பொன்னாங்கண்ணி.
சொன்னாங்க விருப்பம் உங்களுக்கு
ஓ வறுத்த சும்மா அள்ளி அடி வேண்டியதான் நல்லா இருக்கும். பொன்னாங்கண்ணி விரும்பி சாப்பிடுவேன், கீரை விளையாட சாப்பிடுவேன். அப்போ இதான் இன்றைக்கி நாங்கள் சமைக்க போகிறோம். இனி வந்து நாங்கள் இது எல்லாத்தையும் நீட்டாக எல்லாமே கழுவி போட்டு நாங்கள் சமைக்க வைப்போம். அப்பாவோட விருப்பத்தை கேட்டு தான் போகிறோம்.
டெய்லி சாப்பிடக்கூடாது.
அது சின்ன தானே விளங்குது உங்களுக்கு.
ரைட்.
இப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டு இறைச்சி கறி வந்து நான் வைக்க போகிறேன். எங்களுக்கு அணு நாங்கள் எல்லாம் சேர்ந்து வந்து சாப்பிட்றோம். ஏன்னா டேஸ்ட்டாக வந்து நான் வைக்க போகிறேன் பாருங்க. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் முதல்ல எண்ணெயை விட போகிறேன்.
கொஞ்சம் போதும் முடியுது.
ஏனுங்க நடுவில் நீ என்ன கலைக்கிற, எனக்கு மேலால வராங்க. அரிசி தான் வந்து நல்லா புளியை விட்டு காய்ச்சினது எல்லாம் நல்லா விட்டு நல்ல வாசம் வருது உண்மையாகவே.
இது என்ன அடிக்கிறீங்க பிள்ளை? ஆ எனக்கு அந்த சட்டியோட சாப்பிட்டு அதான் பாசிங்க.
தக்காளி காய இல்லை, முழு நெல்
சுளையா எடுத்து மிக்சியில் அடிக்க காரம் பாருங்க லைட்டாக. இதெல்லாம் அவ்வளோ ஓகே. அப்படியே இதாக போகுது, தண்ணி ஒன்று மிக்ஸ் பண்ணாமல்.
அதான் நல்ல மரத்தை உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமினா.
நான் பிறகுதான்
இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்க,
இந்தியா வீட்டு பார்த்து வந்துக்கிறா.
அதாவது இன்றைக்கி நாங்கள் வந்து அனுமாக்கள் வீட்டை தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். என்ன ஏன் பண்ணுவாங்க?
பழமையாக இங்கே அதில் வந்து நிற்கிறேன். பாப்பா வந்த காலத்துல வந்து வந்து போய் கொண்டிருக்கிறோமே. ம்
இன்றைக்கி நாங்கள் வந்து இங்கேயே நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி என்ன மதியம் இங்கே கூட நாங்கள் இப்போ சமைச்சு சாப்பிட்றோம் நாங்கள்.
இன்றைக்கோ
ஆனாலும் இன்றைக்கு நாங்கள் வந்து அது உங்களோட ஒரு பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்ன ஒரு வீடியோ பதிவு செய்ய போகிறோம்.
ஆ
இன்றைக்கு வந்து அணு வீட்டை நாங்கள் வடிவாக சமைச்சு அப்பா வந்து சாப்பிட்டு நாங்கள்லாம் சாப்பிடுவோம்னு சொல்லித்தான் காலையே நாங்கள் படிக்கிட்டு வந்துட்டோம். என்ன அப்போ இன்றைக்கு வந்து சந்தோஷம், இங்கே வந்தாலே சந்தோஷம்தான்.
ஆமாம், சந்தோஷம். அதுக்கு முன்ன
என்ன அதுக்கு முன்னாடி எங்களோட வீடு யாராவது நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லியா குட்டி லைக் பண்ணுங்க, லியா குட்டியை பாருங்க.
ம் லைக் பண்ணுங்க. ஓகே.
அப்போ நாங்கள் எல்லாருமே வந்து இப்போ என்னென்னு சொல்கிறோம், ஒவ்வொரு நேரமும் ஒரு சாப்பாடாக செய்து கொடுப்போம். இப்போ நாங்கள் வந்து இன்னும் கொடுக்கல அப்பாவுக்கு செய்தானே. அப்போ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை, சமைச்சு கொடுக்குற அளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சும்மா நார்மலாக சமைச்சு சாப்பிடுவேன்.
அப்பா பிரச்சனை, அவர் என்ன சாப்பிட
என்ன நான் சாப்பிடுவேன். ஆனால் நாங்கள் கொடுக்குறத கொஞ்சம் சத்தான சாப்பாடாக கொடுத்தா நல்லா.
ம்
அப்படி செய்ய வேண்டியானே. என்ன அமைதியாக இருக்கிறீங்க?
சரி, சத்தான செய்வோம்னு சொன்னேன்.
இல்லை கொஞ்சம் இருந்தாலும் சத்தாக இருந்தால் நல்லா.
ஓ
உங்களோட தண்ணி என்ன கலர்ல
அப்போ இப்போ இது சாப்பிட்டேன்,
என்ன அப்படி இதா கிடக்கு, கடல் பிடிச்ச மாதிரி மங்குஸ்தான்.
இது சாப்பிட்டேன் இந்த ஓ ம்
அது மாத்திரம் இல்லாத பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவுக்காக நிறைய பழங்கள் எல்லாமே கொண்டு வந்திருக்கணும்.
ஓ அப்பாக்காக இப்போ நிறைய பொருட்கள், பழங்கள், காயல் எல்லாம் வந்திருக்கு.
உண்மையாகவே மாப்பெட்டிகள் எல்லாம் வந்துருக்கு.
இப்போ அதையும் நாங்கள் ஸ்டார்டில் பார்ப்போம்.
அதையும் பார்ப்போம் என்ன.
அப்பா இப்படி ஒரு நிலைமையில் இருக்கிறான்னு சொன்னோன்னா அப்பாவுடைய விரும்புகிற உறவுகள் எல்லாம் பழங்கள்லாம் அனுப்பி வைக்கணுமே. பழங்கள்,
அது உண்மைதானே, என்னென்ன அவருக்கு தேவையோ அது எல்லாத்தையும் அனுப்பினோம்.
வித்தியாசமான பழங்கள் எல்லாம் வந்திருக்கு.
ஆனால் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
இந்த நெல்லிக்காய் என்று சைஸ் இந்த அளவு தானே.
என்ன அதுதான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். என்ன இப்படியான தேவையெல்லாம் சந்திக்கப்படுறதுக்கு
உங்களுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிற பழக்கம் அதிகமாக கூட இருக்கேன்.
அப்படி சொல்கிறபடியாக தான் நான் இந்த பெருகி போயிருக்கு. என்ன பெருகிறதால் பெருகி போயிருக்கு. சரி ஓகே, அப்போ நான் உள்ளே போய் பார்ப்போமா?
சரி, அப்போ நாங்கள் போய் பார்ப்போம் என்ன.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவுக்கு வந்து நிறைய பழங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன்.
ம்
அதுலேயும் எனக்கு உண்மையாக இப்போ எல்லாத்தையும் விட அப்பாவுக்கு நல்லதுன்னு சொன்னால் இதுதானே. என்னதுன்னு சொல்லுங்க பாப்பா. தக்காளி காய். தக்காளி காய் இல்லை, முழு நெல்லி. நானே உண்மையாகவே ஃபர்ஸ்ட் டைம் இதை இப்போ தான் பார்க்குறேன், இப்படி ஒரு பெரிய முழு நெல்லி இருக்குன்னு சொல்லி.
எங்களோட வீட்டில் இப்படி வைக்கல மரமே,
வைக்கல இருக்குது, இங்கேயும் எல்லாட்ட வீட்லேயும் இருக்குது. ஆனால் இதை விட சின்ன இது 1 2 3 ஒரு 4 5 வரும் உண்டு இங்கே.
இவ்வளோ பெருசாக மரம்னு எதிர்பார்க்குறேன். இல்லை,
ஆனால் இது வந்து நல்ல பெரிய, ஓ இதான் நல்லம்மா ஆப்பிள் பழம் மாதிரி கிடக்குது முழு நெல்லி.
ஆனால் அப்பாவுக்கு தான் நல்ல கொஞ்சம் அடி நெல்லியில் வந்து நல்ல
அப்படியே வந்து மங்குஸ்தான், மங்குஸ்தான் காட்டுது, மங்குஸ்தான் இதெல்லாம் ஜூஸ் அடித்து கொடுத்தா நல்ல அப்பாவுக்கு.
மங்குஸ்தான்.
அப்போ இதை வந்து அப்பாவோட உறவுகள் வந்து வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம்
அப்போ இது வந்து என்ன சொல்லுங்க பாப்பா?
கக்கரிக்காய்,
கக்கரிக்காய். அதுக்கு மட்டும் வாங்கி தரக்கு. இது என்ன கக்கரிக்காய்? இது என்ன?
அதுவும் ஒரு கக்கரிக்காய், வெள்ளை கக்கரிக்காய் என்ன மாதிரி.
இது வந்து கொஞ்சம் உப்பு மிளகும் தூவிட்டு சாப்பிட நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். நான் சாப்பிட்றது இது வந்து அப்பாவுக்கு நல்லா அப்படியே பாருங்க, அது முழு நெல்லி இருக்குது.
ம்
அப்படியே வந்து நல்ல நல்ல சிவத்த சிவத்த மாதுளம் பழங்க நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
இந்தியன் பழம்,
இந்தியன் பழம். அப்படி வந்து மாதுளம் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து அஞ்சு பேக் வேறு. அப்புறம் இது என்னென்னு பார்ப்போம்னு சொன்னால் நான் இறுக்கி கட்டி கிடக்கு 2 3 பேக் ரெண்டு தொடைய அவைக்கிறாங்க. சிவத்த apple, சிவத்த ஆப்பிள் அப்பாவுக்கு வந்து வாங்கிட்டு வந்து இதெல்லாம் அப்பாவுக்கு தேவையான பழங்கள்லாம் கொண்டு வந்தாச்சு.
இது apple, apple American apple. ம்
உண்மையாக நல்ல சந்தோஷம்னு சொன்னால் இதெல்லாம் வந்து அப்பாவுக்கு சாப்பாட்டை விட முக்கியமான பொருள். அடித்து குடிக்கிறது நல்லா.
இதுதான் நாங்கள் சமைக்கணும், இதுதான் சமைக்கணும் நாங்களே.
இனித்தான் நாங்கள் சமைக்கணும். அப்போ இதெல்லாம் வந்து தேவையான பொருட்கள். அப்பெல்லாம் வந்து விரும்பி கேட்டவா தான் சாப்பிடுவோம்னு சொல்லி தான் இதண்டா சாப்பிடுவேன்.
ம்
இது சாப்பிட்டா பசியும் வரும் என்ன.
ஓ
அப்படி நல்ல பழங்கள் எல்லாம் இருக்குது. இனித்தான் நாங்கள் வந்து சமைக்க போகிறோம் என்ன. அப்போ இனி நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிடுவோம். இப்போ நேரம் போயிட்டு வந்து இனி சாப்பிட சமைக்கல நாங்கள் பார்ப்போம்.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து என்ன சமைக்க போகிறோம் வந்து உங்களுக்கு நான் காட்ட போகிறோம் என்ன. இன்றைக்கு நாங்கள் என்னென்ன சமையலுக்கு எடுத்து வச்சிருக்கிறோம் வந்து, அதாவது பாருங்கோ, ஊர்கோழி இப்போ தான் சுட சுட உரிச்சு கொண்டு வந்துடு.
நல்ல சிவப்பாக கிடக்கா?
நல்ல சிவப்பாக நல்ல வடிவாக இருக்குது. நல்ல ஈரல் பார்த்தீங்களா? நல்ல விராத்தா?
இது ஊர்கோழியில் விராத்.
விராத். இது என்ன?
இது எனக்குயா?
இது என்ன?
ஆ?
இது என்ன?
எது? இது மாங்காய்.
அது நீங்கள் சாப்பிடுவீங்களா? ஆ?
நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா?
இல்லை.
ஆ.
எஸ். இது வந்து ஊர்கோழி வந்து உரிச்சு எடுத்து வச்ச இது நான் கறி வைக்க போகிறோம். அப்படிங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாட்டு இறைச்சிக்கறி.
இது மாடு.
மாடு நல்ல, இதுவும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே ரத்தத்தை பாருங்க ஃபுல்லு. நல்ல
மாட்டிறைச்சியை பார்த்து தான் நான் நல்லா கிடந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்து அப்போ.
ஆ, நாங்கள் மாட்டிறைச்சி சாப்பிட்டு நிறைய நாள் ஆயிட்டு என்ன? ஏன் சொல்லுங்க?
அண்டே தான் சாப்பிட்டேன் அந்த ஹோட்டலில்.
அது கடையில் எங்க நாங்கள் சமைச்சு.
ஆ.
நான் கோழி தானே வழமை இப்போ சமைக்கிறோம் நாங்கள். இது நல்ல மாட்டிறைச்சி வாங்கியிருக்கிறீங்க கண்ட உடனே என்ன? அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கத்தரிக்காய் பால் கறி தான் வைக்கப்படுது. இல்லை, நான் உரிச்சு வச்சிருக்கிறேன். நீ தான் ஆ, இது வந்து சும்மா
இறைச்சி கறி, கத்தரிக்காய் வெள்ளைக்கறின்னு இல்லை மேடம். அந்த மாதிரி வைக்கணும் வெள்ளைக்கறியா.
வச்சு காட்டுறேன்னு பாருங்க. இது வந்து உருளைக்கிழங்கு சும்மா கறி தடிப்பாக இருக்கிற கொண்டு போட்டால் நல்லா இருக்கும். அப்படி உரிச்சு வச்சுக்கிறேன். அப்படியே வெங்காயம், பச்சை மிளகாய் பாருங்க, பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் உரிச்சு வச்சாச்சு.
ஆ.
இதுங்கால என்னென்னு பாருங்க, பொன்னாங்கண்ணி.
பொன்னாங்கண்ணி ஃப்ரெஷ்ஷாக பாருங்க. வடிவாக காட்டும், வடிவாக இருக்கு.
நல்ல வடிவாக இருக்கு பார்த்தீங்களா? நல்ல ஃப்ரெஷ்ஷான பொன்னாங்கண்ணி.
பொன்னாங்கண்ணி விருப்பம் உங்களுக்கு?
ஓ, வறுத்தா சும்மா அள்ளி அடைய வேண்டிய நல்லா இருக்கும். பொன்னாங்கண்ணி விரும்பி சாப்பிடுவேன். கீரை விளையாட்டு சாப்பிட முடியும். இதுதான் இன்றைக்கு நாங்கள் சமைக்க போகிறோம். இனி வந்து நாங்கள் இது எல்லாத்தையும் நீட்டாக எல்லாம் வெட்டி கழுவி போட்டு சமைக்க பார்ப்போம்.
போகிறோம். ம்.
நாங்கள் வந்து இப்போ எல்லாம் வெட்டி வச்சுட்டோம். இனி ரச்சி வெட்டியில் என்ன செய்ய போகிறோம்னா பொன்னாங்கண்ணி உருவ போகிறோம். பொன்னாங்கண்ணி குடும்ப நேரம் எடுக்கும். நம்ம எல்லாரையும் கீரை தான் வாங்க சொன்னா நீங்கள் பொன்னாங்கண்ணி வாங்கிட்டு பொன்னாங்கண்ணி.
நெடுக கீரை சாப்பிடு அப்போ.
அப்பா சொன்னா கீரை தான் வாங்க சொல்லி.
ஆ.
அப்பா என்ன விருப்பத்தை கேட்டு தான் போனேன்.
டெய்லி சாப்பிடக்கூடாது.
ஆ.
சளி வைக்கும். புளிமே மழை நேரம்.
நீங்கள் என்ன செய்றீங்க? விதியா பொன்னாங்கண்ணி.
இதை உடைச்சு கொடுங்க பொன்னாங்கண்ணி அம்மா. அங்கே கொடுங்க. அப்படி அப்படி அவன் உடைச்சி வச்சு போடுங்க. இல்லை, எல்லாத்தையும் எல்லாத்தையும் உடைச்சி வச்சு போடுங்க. அதுக்கு கத்தி தேவையில்லை.
கத்தி தேவையில்லை இதுக்கு. கத்தி தேவையில்லை.
கத்தி தேவையில்லை அம்மா இதுக்கு.
அவ எனக்கு வேலையை ரெண்டாக்கி தருவா. தியா, தியா, அதெல்லாம் வெட்டக்கூடாது தியா. கத்தி கூர் கத்தி வெட்டிடுமா.
தியம்மா.
தியா.
தியம்மா, சாந்த குணம் பூமியை சுதந்தரிக்கும்.
ஆ.
லிதியா குட்டி.
நான் சாந்தமாக தான் இருக்கிறேன்.
அது இன்னும் கூட்டுறது கூட்டுறது இன்னும்.
இந்த வெட்டக்கூடாது லித்தியா, அநியாயமா போகுது லித்தியா. கொஞ்சம் வேணாம், நீங்கள் போ. சரி.
ம்.
இது காலையிலே நாங்கள் எல்லாம், நீங்களா எல்லாம் சாமான் என்ன?
ஓ.
நாங்கள் வந்து வேலைக்கு வந்திருக்கலாம். இன்னும் தெரியாது. லிதியா குட்டி நித்திரை கொண்டு வேறு லேட்டாக போகும்.
லிதியா குடி சாப்பாடு ஏற்றி.
நித்திரை கொண்டு அவள் குளிக்க பார்த்து இப்போ நேரம் வந்து 11:30 வருமே. ஆ.
தெரியல, ஒரு 11 மணி வரும்.
சரி, நல்ல கதை. நான் வரைக்கும் 11 மணி.
ஆ.
அதான் நேரம் போட்டு மழை மருந்து எல்லாம் செய்து வச்சா சமைக்கலாம்.
ம்.
இனி தேங்காய் வந்துருவோணும், இறைச்சி வெட்டணும். பொன்னாங்கண்ணி நல்ல இதுதான் நாங்கள் சாப்பிடலாம். ஏன்னா கீரை இதை விட பொன்னாங்கண்ணி எனக்கு பிடிக்கும். வறுத்து சாப்பிடலாம். நல்லா சோறு சமைச்சாச்சு. இன்றைக்கு நாங்கள் எங்களோட கையால் வந்து சமைச்சு கொடுக்க போகிறோம் அப்பாக்கு.
சமைங்க சமைங்க.
நான் இல்லை. ஆ, நீங்களாம் கறி சமைக்க போறீங்க.
ம். அம்மா போம்மா, அம்மா குடைச்சு கூடம்மா, உதவி செய்யும்மா. அம்மா பாம்மா, தனியாக கஷ்டப்படுறான் அம்மா. அந்த கஷ்டத்தை புரிஞ்சு கொள்ளம்மா. பிள்ளை பொம்பளை பிள்ளை.
நீங்களே புரிஞ்சோல, லிதியா புரிஞ்சோல.
என்னம்மா சொல்றீங்க? நான் தான் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் மணி தாரேன் கடைகள் போய்.
வாய் திறந்து தெரியும்.
கத்தியை கொண்டா மிஞ்சணும், கத்தியை தாம்மா.
லிதியா, கத்தி இது கூர்க்கத்தி.
கத்தி கூத்தாமியோ.
லிதியா, கூர்க்கத்தி.
போம்மா. போம்மா.
கண்ணில் என்ன நடந்தது? ஒரு ஞாபகப்படுத்தினா லிதியா கிட்ட வராது. கண்ணில் என்ன நடந்தது லிதியா?
ரைட்.
பெருங்கியா.
சமையலை கேளு கொண்டேக்கு. தூளுக்கு இல்லையா?
யார் சமையல் பொறுப்பு?
அவர் வந்து அவரோட அப்பாவுக்கு வந்து தானே சமைக்கிறார் கறி. கறி சமைக்க.
திருப்ப திருப்ப ஒரே கதையை சொன்னா சொல்லக்கூடாது.
இல்லை, சொல்றேன், நான் சொல்லியிருந்தேன்.
10 தடவை சொல்லக்கூடாது.
சரியா?
இப்போதான் கிச்சனுக்கு வந்தவன், அதான் சொல்றேன். அவர் அவரோட அப்பாவுக்கு வந்து கறி வைக்கிறார்.
கட் பண்ணி போடுங்க. அப்புறம் ரெண்டாம் தரம்.
இப்ப நாங்கள் வந்து எனக்கு வைக்க போறோம்.
ஆ.
எனக்கு இல்லை, எங்களுக்கு.
அகப்பே தாங்கோ.
எல்லாம் கேட்கக்கூடாது, நீங்களே செய்யணும்.
இன்றைய தான் முதலா கிச்சன் வரைக்கும் நீங்கள் கொடுக்கணும்.
அதுதான். அதுக்குன்னு வாயை பார்த்தீங்களா? வாய் இருக்கிறாங்களுக்கு நாய் கொடுக்காத வந்தாங்க.
தாங்கோ அகப்பே கொண்டா.
30 அப்பா சொல்லிட்டீங்க நீங்கள்.
அதுதான்.
அப்பா சத்தம் கேட்குதுல, சமைக்கல.
ஒயில் ஒயில் வந்தேங்க.
சரி, அதை விட நானே சமைச்சிருக்கலாம் போலோட இருந்தாங்க. சரி, இப்போ வந்து நான் பால் புழிஞ்சு கொடுக்க போறேன்னா.
அடுப்பை குறைக்கணுமே அம்மா.
அது குறையுங்கோ. இது என்ன எல்லாம் நாங்களே செய்யுது.
நீங்கள் தான் சட்டி, நீங்கள் தான்.
இறைச்சி கறிக்கு பால் போடு.
வாங்க, சமைக்க தெரியுமா?
சமைக்க தெரியுமோ?
ஆ.
அது சமைப்பாருன்னா அந்த கறிக்குள்ள வந்து எரிஞ்சு மணக்க.
நான் சமைச்சு நான் 2-3 நாளைக்கு சாப்பிடுவேன்.
சரியா?
நல்லா டேஸ்டியாக இருக்கும் சாப்பாடு.
சும்மா பரவாயில்ல, அவ்வளோ டேஸ்ட் ஒன்றும் இல்லை.
என்ன இது ஒன்றும் இல்லையே மெத்தட் பெருஞ்சீரகம், சின்ன சீரகம்.
என்ன எல்லாமே முதல்ல எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம்.
என்ன சமைக்கிறேன் காட்டுங்க முதல்ல. சரி, அது கொட்டணும், அப்படிதான் கொட்டணும்.
என்ன இப்போ வராது பவுடர் வந்து எனக்கு தைச்சல இது கவுண்ட் விழுந்துட்டேன் இல்லை மேலே கலண்டு நான் முழுக்க போடும், முழுக்க போடும்.
அரை கிலோ கொண்டு போட்டுரு.
கடுகு எடுங்க, கடுகு.
அடுத்து
ஆ, அது சின்ன தானே விளங்குது உங்களுக்கு.
சமையலை கேளுங்க.
சமையல் ஆனால் சமைக்க இல்லை, கொதிக்கிற சத்தம் இருக்கா?
அது சிலிண்டரை குறைச்சி விட்டு கிடக்கு.
ஆ
ஒரு பச்சை மிளகா போடுது அப்பா.
ஆ.
அப்பா கொஞ்சம் உழைப்பா தருது அந்த சாப்பாடு.
ம்.
இன்றைக்கு வந்து தனக்கு வந்து நெடுகலும் இந்த அரைச்ச தூள் போட்டு தாரியல் இன்றைக்காவது ஒரு சொட்டு உரைப்பை போட்டு தாங்கன்னு சொல்லி அவங்கள இருக்கு.
அங்கே ரஜ்ஜி எங்க?
தனக்கு வந்து ஓ நாட்டுக்கோழி கொஞ்சம் தூள் போட்டு தனக்கு தாங்கன்னு சொன்னார். அப்போ அவர்கிட்ட விருப்பத்துக்காக நாங்கள் அப்படியே செய்து விடுவோம்.
ஓ, ஆனால் நீங்கள் எங்கட விட்டு தூளை கொண்டு வந்துடலாம். அதானே கொஞ்சம் மன திருப்தியாக இருந்தது.
இது ஒரு சொட்டு போடுங்க.
ஏ
அப்போ பார்க்க என்ன ராஜி?
ஆனால் நேற்று அவர் எனக்கு அப்படித்தான் சொன்னார், இந்த தூள் போட்டு தனக்கு கொஞ்சம் சமைச்சு தாங்க, வடிவா டேஸ்ட்டாக டேஸ்ட்டாக சமைச்சு தாங்கன்னு சொன்னார்.
ரச்சி என்ன ரச்சி கொண்டு இது ஒன்றும் போட இல்லை, உப்பு தூள் ஒன்று.
உப்பு போட்டேன்னா தூள் என்னத்தை போடுறது?
இது ஊர்கோழி என்ன?
இது கழுத்து வட்டி, கழுத்து வட்டிலாம் சதை இருக்கும்.
கழுத்து வட்டி சத்தா ம். கழுத்து வட்டி முட்டையும் நல்லா இருக்கும்.
கழுத்து வட்டி
ம்.
என்னவா
இனி கொஞ்சம் கூட்டம்.
நான் டீம் எதுவும் அணங்குது ஒன்றும் புலங்காதான் போக மாட்டேன்.
ஏண்டி இதை சொல்கிறா? என்ன செய்யுது?
ரச்சி போகுது.
முருகுதா?
இப்போ தூளை இதை போடுறது.
ஆ
பால் ஒன்றும் புரியலையாப்பா?
இந்த தூள் ஆ பால் போட
பால்.
அவியணும் அவியணும்.
அவையா இது இந்த தூள் சிஸ்டம் எனக்கு தெரியாது.
நான் போடுறேன், நான் போடுறேன்.
அளவா போடுங்க, எனக்கு அப்புறம் உழைப்பு சாப்பிடும்.
உடனே உடனே நான் கழுவி வச்சுட்டேன். ஆனால் இன்னைக்கு நான் சமைக்கிறோடைய பாருங்க, கிச்சன் நீட்டாக இருக்கு.
இந்த
உடனே உடனே கழுவி வைக்கிறேன்னா
அதான்
என்ன என்ன எப்படி
ம் மனுஷாலுமே நல்லா கண்டா இருக்குது.
அப்பா பசி வந்து
எத்தனை
நாட்டுக்கோழி வாசம் தூக்கிட்டு போல. ரைட்.
சரி, இப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டு இறைச்சி கறி வந்து நான் வைக்க போகிறேன்.
அப்போ
எங்களுக்கு அனோ நாங்கள் எல்லாம் சேர்ந்து அப்படி சாப்பிட்றோம். ஏன்னா டேஸ்ட்டாக வந்து நான் வைக்க போகிறேன் பாருங்க. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் முதல்ல எண்ணெய் விட போகிறேன்.
அளவாக தானே விடுவா.
ஆ
ஆ பொத்தல் போகுது, முடியுது.
ஏ.
ஏதுங்க? நான் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட போறேன்.
ஆ, நீங்கள் சமைக்கக்குள்ள சத்தம் வருது பார்த்தீங்களோ?
ஆ?
நீங்கள் சமைக்கலாம் சத்தம் வருது.
அதுதான் சமைக்க சமைச்சா சத்தம் இருக்கும்.
ஏ இல்லை, அப்படி இல்லைங்க.
அப்ப
ஆக்கண்ட சைஸுகள் காரங்களை பார்த்து தானே சத்தம் வர்றது.
நடுவில் நீ என்ன கலைக்கிற? நீ எனக்கு மேலால வர நீ அப்படி என்னன்னு சொல்ற பெரிய தோசை மாதிரி நீங்க தோசை கட் பண்ண வீடியோ.
நான் வீடியோ கட் பண்ணிட்டேன். நான் சும்மாங்க.
பெரிய தோசை மாதிரி போயிடுச்சு. ஆனா கூடுதலா என்ன எல்லாத்தையும் சகோதரங்கள் மாதிரி இருக்கு மேடம்.
ஓ, ரெண்டு மல்லுப்பா தான்.
வெள்ளைப்பா நீங்க வெள்ளை எள்ளுப்பா.
300 அள்ளுப்பா.
300 ரூபா விலை கூட.
ஒரு ஒரு அள்ளுப்பா சொன்ன உண்டு.
ஒரு எள்ளுப்பா. நான் பெருஞ்சீரம் போடுறேன். நிறைய நாட்டுக்கு பிறகு நான் மாட்டு கறி வைக்கிறேன்.
பாப்பா அப்பா பாண்ட கறிய அவியுது.
அது வந்து அவியுது.
நான் ஏன் இது கொடுங்க ஆண்டி, பிஸ்கெட் உண்டு, சாக்லேட் பப்.
நாங்கள் எங்களுக்கு அந்த வழியாக வடிவா சமைக்கிறது.
ம்.
அப்ப பார்த்து சும்மா தெரியாது அதான் அவர்கிட்ட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்தாலும் அவர்கிட்ட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சமைக்க கை நடுங்குது.
இந்த அப்பப்பாண்ட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சமையல் நடக்கும்.
சரி
ம்.
சரியா?
ஓ.
ஓகே, எங்களோட வெங்காயம் எல்லாம் தாளிச்சு வந்துட்டு இப்போ நான் என்ன செய்ய போகிறோம்? இறைச்சியை போட போகிறோம். சத்தத்தை பார்த்தியா?
ம்.
எப்படி இருக்கு?
அதான்.
இந்த ரச்சி யார் வெட்டி தந்த?
எந்த பேர் எழுதிருக்கு பாருங்க எலும்புல.
எழுதிருக்க. அப்ப பேர் எங்க எழுதிருக்காது?
அது முள்ளுல எழுதி கிடக்கு.
ஆ, ஒரு ரச்சி வெட்டி தர சொல்ல இந்த பொடி ஏழாதுன்னு சொல்லி போட்டுது.
யாரா ஓடி தந்தது?
படுத்திருந்து படுத்திருந்து வெட்டு நீ.
இப்படியே தந்துட்டு தான் உங்களுக்கு கறிக்கு.
ஆ, படுத்திருந்தேனே. ஓகே, இப்போ நான் இதுக்குள்ள என்ன செய்ய போறேன்னா சும்மா ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி அதுக்குள்ள போட போகிறேன். கொஞ்சம் தடிப்பாக வரும் கறி. ஏன்னா அனு ஆ நான் பிஸி.
ஏன் ரெண்டு சிலிண்டர் வச்சுருக்காண்டி?
அது வந்து மஞ்சள் சிலிண்டர் வந்து முடிஞ்சுதாம் இல்லையா?
பக்கத்தில் வைக்கிற பிரச்சனை இல்லையோ?
இல்ல, அது வெறும் சிலிண்டர்.
அடுத்தது இங்கே சமையல் பெருத்த சமையல் தான் இப்போ கொஞ்சம் ஆக்கள் கூட.
இல்லை, மஞ்சளும் நீலமும் தெரியாது ப்ரோ கலந்து படிச்சு.
ஆ, முடிஞ்சது.
இல்ல இல்ல, அதுக்கு இல்ல, முடிஞ்சு.
ஆனால் இருந்த அவசரத்துக்கு எடுக்கல நாங்கள் முடியாது.
ஓ, அது அந்த
உருளைக்கிழங்கு போடுறீங்களே.
சும்மா ஒன்று போட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னா அப்பா அந்த மாதிரியே பார்ப்போம். அப்பா அந்த மாதிரி சட்டப்படியா?
ரைட்.
ஆ, உங்களை கஞ்சி குடிச்சுப்பா.
வாங்க.
ஆ, சித்தியை பாங்க, அப்படி தனியாக எடுக்கிறது.
ஆ.
சித்தி தான்.
அதான் சொல்கிறேன்.
அதுதான்.
அது மாதிரி நீங்கள் கொடுக்கணும் ஸ்டாண்டை வச்சுட்டு.
அதுக்கு இவர் வேலையெல்லாம் நிற்கிறாரு, காய்க்கலாம் தான். நான் ரச்சிக்கு இப்போ தோல் ஓட்ட பிரட்டு அதுக்கும் தான் ரச்சி கறி.
அது கொஞ்சம் சரிவாக நிற்கணும், முழுக்க மறைக்கு சட்டி.
அப்படி நிற்கல எங்கே போடுற?
இப்படி இங்கே நிற்கணும் சரி. ஆ, அப்படி நிற்கணும்.
சூப்பரான மாட்டிறைச்சி கறி ரெடி. பார்க்குறீங்க ரெடி. என்ன பால் விட போகிறேன் நான்.
பால் விட இல்லையா?
கொஞ்சம் பழம் விட போகிறேன், பிரட்டி சமைக்க போகிறேன்.
ம்.
ஓகே, சரி.
ரைட்.
இனி என்ன செய்ய போகிறேன்? உள்ளியும் இஞ்சியும் முடிச்சு வச்சுக்காங்க. கறியை பாருங்க, என்ன மடி பாருங்க.
சரி.
தூள் பிற பார்த்து போடுவோம். கொஞ்சம் உரைப்பு பார்க்க சும்மா வெள்ளையாக கிடக்கா.
போடுவோம், நம்ம காணுமே.
ஆ, உரைப்பா இருக்கும்.
இது கொஞ்சம் போடும். ஒரு ஆள் மட்டும்தான் சாப்பிடும், ஒரு தான் சாப்பிடாது.
ஆ ஆ ஆ சாப்பிடுறேன்.
துக்கா மட்டும்தான் சாப்பிடும், விட்டு தானே சாப்பிடும்.
சீயா நீங்கள் மணப்பீங்களே.
இப்படி ஒரே பண்ண ஒரு தான் சாப்பிடாது.
சீயா இப்படி சொல்கிறாங்களாம் சாப்பிடுவீங்க. காட்டுறது.
ம்.
சரி, இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. அப்படியே நாட்டு இறைச்சி குழம்பு, தீட்டல் அரிசி தான் வந்து நல்லா குளிய விட்டு காய்ச்சினது. என்ன நல்லா வந்து பொன்னாங்கானி வர கத்திரிக்காய் பால்கறி.
ம்.
நாங்கள் முட்டை குடுக்கல, ஒவ்வொரு நாள் தானே முட்டை சாப்பிட்றது, அதான் முட்டை கொடுக்கல. நான் என் அப்பாட்ட கொஞ்சம் கொடுக்க போகிறேன்.
ம். போகிறான். ரைட்.
சரி, இறைச்சி கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. தேசி புளியெல்லாம் விட்டாச்சு. நாங்கள் இறைச்சி சரக்கு தான் விட போகிறோம். இறைச்சி சரக்கு இங்கால வந்து வறுத்து கொண்டு இருக்கிறேன்.
ம்.
சரி, நான் என்ன செய்ய போகிறேன் அப்புறம் உங்கள் வாரம் காட்ட போகிறேன்னா திருவாரம் ஜாடியா.
என்ன?
ம், இறைச்சி கறி ஃபோட்டோ எடுத்து பிரட்டி காய்ச்சியாச்சு.
ஆ.
நல்ல வாசம் வருது வருது உண்மையாகவே.
ம். நல்லா இருக்கு.
சரி, இப்போ நான் டேஸ்ட் பார்க்கட்டேன். என்ன மாம்பழம் நான் சொல்லக்கூடாது, சாப்பிட்டேன், சாப்பிட்டு சொல்லிட்டு.
சூப்பர். ம்.
ஓகே, சரி.
தியா, பசி வந்துட்டு பிள்ளைக்கு பசிக்குதா?
என்ன போச்சு?
என்ன போச்சுண்ணா? கிரீமோ கீமோ? ம்.
போய் போட்டு வச்சுட்டு இடிச்சு வடி இதில் போட்டு விடுங்க.
ஆ. ஓ. ம்.
நான் இதை சாப்பிடுறேன்.
ஓகே.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். இப்போ நேரம் 2:30 ஆச்சுது. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு பசிக்கல. நம்ம ஏன்னா பசிக்கல, இப்போ வரைக்கும் பசிக்கல.
பசிக்கலையா? ஆ, என்ன சாப்பிட்டீங்க?
காலமாக புட்டும் தக்காளி பழக்கறியும் முட்டை பொரியல்.
அப்போ
அட, முட்டை பொரியல் முட்டைலாம் கிடந்து இல்லை.
ஆ,
எனக்கு அந்த சட்டியோடு சாப்பிடுங்க முட்டை, அதை நீங்கள் சாப்பிட்டீங்க? ஆ, பசிக்கல.
அந்த சாப்பாடு கோப்பையை வாங்கியிருக்கலாம்.
இவர் வந்து இல்லை, அவருக்கு எண்ணெயில் விட்டு பொரிச்சு அப்படியே வந்து சமைச்சா சாப்பிடுவோம். நான் நல்லெண்ணெயில் பொரிச்சு வடிவா பிரட்டி வச்சேன்.
எனக்கு தெரியா பார்த்து.
நான் வேறு அந்த நீங்களாம் சாப்பிடுங்க, அதான் பசிக்கல.
அது நான் காணலையா? ம்.
இப்போ இன்றைக்கு வந்து நான் மாட்டிறைச்சி கறியும் பொன்னாங்கண்ணி வரையும் கத்திரிக்காய் பாக்கறி
சரி, ஓகே. சரி, ஓகே, சாப்பிடுவோம். பிதாவே, இயேசு நாமத்தினால் வருவோம். அப்பத்தை தண்ணீர் ஆசீர்வதித்து வியாதியை நம்மை விட்டு விலக்கினவரே, நல்ல ஆகாரத்தை ஆசீர்வதித்ததுக்காக ஸ்தோத்திரம். எனக்கும் பாடம் பசி வந்து வேணே.
சரி.
ஆ.
அப்பா சாப்பாடு விருப்பம் இல்லைன்னு சொல்லி கடைசியா விருப்பம் இல்லாம போகும். திடீர்னு வா சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க.
அப்பா கொஞ்சம் என்னண்டு சாப்பாடு ஓரளவு பரவாயில்ல. எல்லாரும் சொன்னது அப்பா சாப்பிட்ற ஓரளவு காணுமென்ட்டு.
பரவாயில்ல.
ரெண்டு சில பேர் வந்து உண்மையாகவே அந்த பழங்களோட இருக்கணும் மாமேண்ணா ஜூஸ் குடிச்சு கொண்டு அப்பா பிரச்சனை இல்லை.
அப்பா அந்த கண்டிஷனுக்கு ஓகே. அதுதான்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு நல்லா
நல்லா இருக்கா? சோறு தான் கொஞ்சம் குழஞ்சிச்சு.
நல்லா
அதான் எல்லாம்.
ஆனாலும் பரவாயில்ல, சாப்பிடலாம்.
சாப்பிட நல்லா
இதே புட்டை வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். வச்சு கறி.
ஏன் மாட்டுலம்மா
அவையல் அங்கே விளையாடி கொண்டு நிற்கணும். சொல்லுதியாவாம் அன்றைக்கு ஒரு மார்க்கமாக தான் நிற்கிறாள்.
இது அவ்வளோ கொஞ்சம் உஷார் இல்லாமல் சாப்பிட்ட அப்புறம் உஷார் தெரியும்.
செஞ்சு அப்பு
அப்ப தெரியுது உஷாருக்கு யார் காரணம் உண்டு. அந்தந்த டைம் சாப்பாடு கொடுக்கணும்.
நம்ம கொடுக்கக்கூடாது சாப்பாடு நல்லா உஷார் கொண்டா
ஏ?
இங்கே இங்கே அப்பு இந்த கடும் கடும் இதாக சாதம் இங்கே கொஞ்சம் நாக்கெல்லாம் கடிச்சு இஞ்சி.
கதவு. சந்தோஷம்.
அக்கா தனியாக தானே இருக்கிறேன்.
அதான் இப்ப நாங்கள் இங்கே தான் அடிக்கடி. அவன் நித்ரையால எழும்பின கையோடி சொல்லுவா தெரியுமே, அம்மா போமே எங்கிட்ட எங்கிட்ட போமே அப்படிதான்
எஞ்சல்ட்ட போ.
ரெண்டு நாளைக்கு இங்கே வந்துட்டா இங்கே தான் இங்கே அம்மா இங்கே இருக்குவாங்க. அப்புறம் அங்கே ரெண்டா தங்கச்சிட்ட போவோம்.
ஆ ஆ தங்கச்சி எப்போ மறந்துட்டுப்பா என்ன?
ம்
நல்ல மாட்டு வச்சு.
நல்லா நான் கோழி தான் பண்ணுவேன்.
நல்லா இருந்துச்சு. ஆ
போய் மாட்டு அந்த ரஜியை பார்த்தேன். ரஜி நல்லா தான் ரஜினி.
சூப்பர் ரச்சி ரச்சி நல்ல டேஸ்டாக இருக்கு.
ஆனால் அப்பாண்டே நல்லா சொப்டாக இருக்குது.
ஓ அதுதான்.
ஓ ஊர் கோழி நல்லா இருக்குது. நல்லதான கோழி
அது ஊர் கோழி, இது என்னங்க பிராத்து கோழி என்ன? ஆனால் பிராத்து கோழி என்ன இல்லை, ஓரளவு பருவம் என்ன.
நல்லா இருக்கு அண்ணா.
ஓ நல்ல நல்ல சாப்பிட்டேன்.
ஆனால் எனக்கு வந்து அவ்வளோத்துக்கு சமைக்க தெரியும், அந்த அளவுக்கெல்லாம் நான் அனுபவம் இல்லை. ஓரளவு சும்மா சமைச்சது. ஆனால் அப்பா சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தது. என்ன ஓரளவு சாப்பிட்டேன், பரவாயில்ல.
ஓ அப்பாண்டே சாப்பிட்டோம். ம்
அது சாப்பிடலாம் எனக்கு சும்மா ஓகே பரவாயில்ல.
காணும் அப்பா இந்த இதுக்கு சாப்பாடு.
அதுவும் நான் சமைச்சது சாப்பிட்ருக்கு அதான் பெரிய விஷயம்.
இன்றைக்கு அப்பா இந்த விருப்பம்படி கொஞ்சம் தோல் போட்டு காய்ச்சி கொடுத்தேன்.
ஓ எங்கள் அப்பா சொல்கிற மாதிரி நடுவில் அரைச்சங்கறி போட்டு சாப்பிடலாம் தானே சப்பண்டு.
உண்மைதான்.
அப்பா இந்த சரீரம் எல்லாம் கேட்குது கண்டவாளுக்கு அப்படி இப்படி எல்லாம் அப்படி சாப்பிடக்கூடாது. யாரும் வந்த மாதிரி எங்க போட்டியா?
சில்பா சில்பா போகுது போகுது அதை விட்டு.
இன்றைக்கு அப்பா கொடுக்குற சாப்பிட்ட வேணும், நாளைக்கு அப்படி கொடுக்க வேணாம், மாற்றணுமா?
சி அப்படி இல்லை, சும்மா இன்றைக்கு ஒரு ஆசைக்காக ஒரு துளி போட்டு கொடுத்தேன்.
ஆ கத்திரிக்காய் பார்க்கறது நல்லா இருக்குல்ல?
கோழி சாப்பாடு கறி மாதிரி நல்லா இருக்கு.
ஏ
நல்லா இருக்கு, நல்லா
ஆ இந்த கையை நான் இப்படி வச்சுக்கிறேன், கையில் காயம் உரைக்கு எரியுது.
கத்தி வெட்டிட்டேன். அப்படியா?
அதை பிடிச்சாரு.
வரேங்க. அப்போ நாங்கள் சாப்பிட்டு முடியாத தொடரும்.
ஓகே.
இப்போ ஒவ்வொரு பிள்ளைகளும் கவனிப்பு பாரப்பா.
அண்ணன் பெம்பில் பெட்டாலே. இது வந்து வித்து இல்லாத ஒரு என்ன?
வித்துட்டு அது ஒரு
இல்லை இல்லை, வித்து இல்லை, வித்து இல்லை.
இதை வந்து இந்த கிளாஸ் தான் அப்பா லிமிட் என்ன.
பார்த்து தான் நாக்கெல்லாம் வேண்டியது உனக்கு வித்தெல்லாம்.
பாத்தியோ?
இல்லை, இதெல்லாம் வந்து கொஞ்சம் குவாலிட்டியான பொருட்கள்.
ஓ, அதான்
ஆ.
ஓ, அதெல்லாம்
நான் கொழும்பு பழங்கள்லாம் அப்பா இப்போ சாப்பிட்டு இருக்கிறார்.
ஆ அதான் இப்போ அடுத்த கட்டம் வந்துருக்குது அங்கால.
சும்மா பழம் இல்லை கொழும்பு.
ஆ.
முடிய முடிய வரும்.
அப்பா என்ன வெயிட் பண்ணி கொண்டு வாவோம். ஏ ரெண்டு கேட்கல என்ன எப்படா அனுசி அவர் எப்படா அவளுக்கு அந்த பாடா புளிய தெரியுமா?
ம். ஆ.
அது உங்களுக்கு தெரியுமே, வெள்ளனா புழிஞ்சு கொடுத்தவே
ஆ.
பிழைச்சிட்டாம
பிழைச்சிட்டு அவருக்கு இதான் சரி. நீங்களாலும் இந்த இதில் பிள்ளைங்க.
பெரிய டாக்டர் வேற ஒன்று கொண்டு வரேன்.
ஆ
இல்லை இல்லை, இதுவும் பரவாயில்ல நேரத்தோட ஏமே.
ம், கொஞ்சம் பேலன்ஸ் வேணும்.
உங்களுக்கு விளங்கும் தானே இது இப்படி செய்யணும். ஆ ஆனால் இப்படி சில பேர் வந்து இப்படி புரியுது, இப்படி எல்லாம் இல்லை, லைட்டாக பிரசாதம்.
ஆனால் ப்ரெஸ்ஸான ஜூஸ் இது, ப்ரெஸ்ஸான ஜூஸ் என்ன மிக்சியில் அடித்தா அதெல்லாம் கலக்கம்.
இதென்னா காரம் நாங்கள் இப்போ ஒரு சுளையாக எடுத்து மிக்சியில் அடிக்கல காரம் பார்க்கணும் லைட்டாக.
ஓ.
இதெல்லாம் உள்ள ஓகே.
நல்ல பிளம் இருக்குது தானே உங்களை கவலைப்பட.
சும்மாவே
ஸ்ட்ராங். என்ன சாப்பிட்டீங்க மதியம்?
வாழைப்பூ சம்பலும் சிக்கனும்.
ஷோ எந்த கடவுளே, சும்மா சொல்றீங்க.
காணும்.
சத்தியமே.
இங்கே ஆத்திக்கு இப்படி கொடுத்தா குடிக்க மாட்டான்.
குடிப்பேன்.
நோ.
ஆ ஏ
கடவுளை என்னப்பா
குடிப்பா கொஞ்சம் சீனி சேர்ப்போம்.
வெள்ளை நான் அவனுக்கு இப்போ பறிக்கிறான் குடிச்சோன்
யாரு போக்குண்டா?
பொக்குண்டுக்கு
நான் சொல்லி தான் இப்பெல்லாம் பழகுது.
போக்கணும். நான் கொஞ்சம் பறிக்கிறேன்.
ஒன்று மாவா கொடுக்கல, அண்ணா வாங்கி தானே வாங்கி கொடுத்தது.
அப்போ ஆ அண்ணா வலிக்கிறார்.
ஆ ஆ குடிப்பேன்.
ஆ அவன் குடிக்கிறான் பழக்கொண்டு நல்ல என்ன சொல்லுவாங்க இந்த காய்ச்சல் சளியல் எல்லாம் வராது.
ஆனால் நீங்கள் இப்படி யாத்துக்கு கொடுக்குறதா நல்ல. நீங்கள் இதில் சீனி கலக்குறீங்களே, அங்கே தான் இருக்கு விஷயம்.
ஓ, அங்கான்ற விஷயம்.
ஆ நான் லிதியாக்கு வந்து நான் இப்போ வந்து தோலோட உரிச்சிட்டு கொடுக்க சாப்பிடுவா கடிச்சு கடிச்சு.
புளிக்கு சீனி கலக்குது இல்லை தானே. அப்போ என்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கு நாங்கள் வந்து மாட்டு இறைச்சி கறி,
ம்,
கத்தரிக்காய் பால் கறி, பொன்னாங்கானி வர, அப்பாவுக்கு வந்து கோழி இறைச்சி கறி, லிதியாவுக்கு வந்து ஈரல் சொதி எல்லாம் சமைச்சு சாப்பிட்டாச்சு வடிவா.
நல்ல சமையல். நாங்களும் வாழைப்பூ சம்பல் பருப்பு.
ம்
ஆனால் அனுசியா புளிஞ்சோடு தான் இப்போ இவ்வளோ ஜூஸ் வந்திருக்கு. ரொம்ப வெள்ளை காவாசி வெள்ளை பேம்பல் காவாசி தான் புளிஞ்சது.
வெள்ளை புளிஞ்சதான சொட்டு.
ம், அதான் அப்பா சொன்னாங்க அனுஷா காண நேரண்டக்கா.
அது கருப்பு கலர்ல வந்தது.
அது போ கை ஊத்த.
காவாசி காவாசி தான் கொண்டது வெள்ளை புளிஞ்சு கொடுத்தது
அப்போ கூட கை ஊத்த
நான் புளிக்கல, நான் புளிக்கல.
சாந்தினி போடும்.
ஏன் அதை சொல்லு ஆச்சு சொல்லு.
சாந்தினி தான் புளிஞ்சு கொடுத்தது காவாசியா.
மல்லாய் புழிஞ்சு கொடுத்தா அது வந்து அப்பாவுக்கு பதப்படையில். அப்போ எப்படா அனுஷா வர போட காத்து தான் எங்கள் அப்பா ஆரஞ்சு ஜூஸ்.
ம் நல்ல
ஆனால் இது வந்து அப்படியே இதாக போகுது. நான் தண்ணி ஒன்று மிக்ஸ் பண்ணாமல்.
அதான் நல்ல அதான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், ஆத்திக்கு வந்து அப்படியே தண்ணி கலக்காம கொடுங்க, அதான் நல்ல.
ம், இதை வந்து டஸ்ட்பினில் போடுவோம்.
சரி கொடுங்க ஆள்கிட்ட கொண்டு கொடுங்க குடிக்கட்டும்.
கொடுப்பாங்களே பார்க்க.
எஸ் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வடிவா எல்லாமே சமைச்சு சாப்பிட்டாச்சு. எங்களோட சில கிளியப்பாவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி வடிவாக சாப்பிட்டா அதான் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குது. வடிவாக சாப்பிட்டாச்சு. இனி நாங்கள் வந்து இதோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன என்ன சொன்னால் இங்கே வந்து அடிக்கடி ஆக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இப்படி வீடியோ எடுத்துட்டுருக்கிற சரியில்லை தானே, வாராக்களோட சிரித்து கதைக்கும்.
ம்.
ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
இங்கே எங்களை பிள்ளை ஓடி எவ்வளோ ஓடி.
வந்து ஓடி.